இதோ இனிஸ் கலாட்டாஸின் இன்றைய தேடல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து செம்மையாக இருக்குது. மழை வர மாதிரி இருக்குது, பட் வந்து பார்த்தா மழை வரலை. அதனால இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, எங்களுடைய மினியேச்சர் குக்கிங்கில் வந்துட்டு ஒரு குக்கிங் பண்ண சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மழை வரப்போகுதுன்னு சொல்லி சொல்லிட்டேன். சரி, கண்டிப்பாக என்ன பண்ண போகிறோம்னா வந்து பஜ்ஜி பண்ணுவோம், போண்டா பண்ணுவோம், வேறு என்ன வடை பண்ணணும்னா நீங்கள் வந்து நினைப்பீங்க. ஆனால் நாங்கள் யார்? இனிஸ் குட்டீஸ். ஸோ நாங்கள் வந்து எப்போயும் வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து அதெல்லாம் பண்ண போகிறது கிடையாது. என்ன பண்ண போகிறோம்னா, எங்கள் அம்மாலாம் சின்ன வயசுல இருக்கிறப்ப மழை வந்து வந்துச்சுன்னா அவங்க செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு ட்ரெடிஷ்னல் டிஷ் என்னன்னா அது வந்துட்டு பணியாரமா. ஸோ அதனால் நம்மளும் வந்துட்டு அதை பண்ணலாம், நம்மளுடைய குக்கிங் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான்லாம் வந்து வந்திருக்கேன். அது சிம்பிளாக கொஞ்சம் நினச்சிருக்கேன், ஒன்றுமே கிடையாது. அதுக்கும் ஒரே பேட்டர் தான். பட் நான் அதில் கொஞ்சமாக வந்துட்டு இந்த ஜாகரி போட்டோம்னா அந்த ஸ்வீட் பணியாரம், அது கொஞ்சம் இந்த வெங்காயங்கள்லாம் சின்ன சின்ன வெட்டி போட்டோம்னா வந்து கார பணியாரம் ஆகிடும். ஸோ சரி, கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும் நான் வந்து நினச்சி வந்திருக்கேன். ஸோ மழை வரத்துக்குள்ளே நம்ம எப்படியாச்சும் செஞ்சு சாப்பிட வேண்டியதான். இப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்துட்டு கார பணியாரமே பண்ணிடலாம். Because sweet பணியாரத்தை கம்பேர் பண்ணுறப்ப கார பணியாரம் வந்து கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறதுனால வந்து ஃபர்ஸ்ட் அதையே பண்ணிடலாம். இப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு வானல்ல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்துட்டு கடுகு, அதுக்கடுத்து வந்துட்டு கடலை பருப்பு போட்டு, அதுக்கடுத்து கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிட்டு கடைசியில் வந்துட்டு இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி உள்ள போட்டோம்னா அதுவும் ரெடி ஆகிடும். அதுக்கடுத்து அதை எடுத்து நம்ம வந்துட்டு இந்த பேட்டரில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அப்படியே குழி பணியாரம் சுற்றி எடுத்தோம்னா ரெடி ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பண்ணிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வந்துட்டு கட் பண்ண போகிறோம் ஆனியன்ஸையும் சில்லிஸையும். அதுக்கடுத்து வந்து இந்த குட்டி க்யூட்டான சில்லியும் கட் பண்ணிடலாம். என்ன பண்ணணும்னா இதை வந்து கட் பண்ணி போட்டுருவோம். அதுக்கடுத்ததாக இதெல்லாம் கட் பண்ணிடலாம். சில்லி வந்து ரொம்ப தேவையில்லை, ஏன்னா ரொம்ப காயிடும். அதனால நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நாங்கள் அடுப்பு பற்ற வச்சுட்டோம். கடாய் வந்து நல்லா சூடாகிடுச்சு. ஸோ நம்ம வந்து இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம் அதுக்குள்ளே. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா இந்த கடுகு போட போகிறோம். போட்டு நம்ம வந்து இப்போ வந்து இந்த பருப்பு கொஞ்சம் போட்டுடலாம். அதுக்கு அடுத்ததான் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க இந்த ஆனியன்ஸ், அதுக்கடுத்து பச்சை மிளகாயும் கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ நம்ம இதில் வந்துட்டு கொஞ்சமாக கறி கருவேப்பிலை போட்டுடலாம்.
இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து இந்த பேட்டரில் வந்து கொட்டிட வேண்டியதுதான். இப்போ நல்லா கலக்கலக்குன்னு கலக்கிடலாம். ஓகே, இப்போ வந்து நம்மளோட காரப்பணியாரத்துக்கான பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. சும்மா அப்படியே தூக்கி ஓரமாக வச்சுட்டு அடுத்து ஸ்வீட் தேவையானது வந்து பண்ணிடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த குழி பண்ண கடாயை எடுத்து நம்ம வந்து அடுப்பில் வச்சுட்டு போகிறோம். ஸோ அதை பண்ணுறதுக்கு கொஞ்சம் சூடு ஏறிடும். அதனால போடுறது நல்லா ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு ஒவ்வொரு கொஞ்சம் எண்ணெய் வந்து ஊற்றி வச்சுருக்கோம். அப்போ வந்து போட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம வந்துட்டு ஸ்வீட் பண்ணதுக்கு தேவையான பேட்டர் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ நாங்கள் வந்துட்டு என்ன எடுத்துக்கோம்னா நாட்டு சக்கரை தான் எடுத்துருக்கோம் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்துட்டு கரைச்சிலாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு வேளை வந்துட்டு வெல்லம் எடுத்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணியில் வந்து நான் கரைச்சிட்டு அதுக்கடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நாட்டு சக்கரைங்கிறத அப்படியே போட்டுடலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். ஓகே, இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்ததாக நான் வந்து கொஞ்சமாக இங்கே வந்து தேங்காய் இருக்கிற அதை துருவி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஸ்வீட்கான பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக இருக்குல்ல. ஓகே, இப்போ நம்மளுக்கு வந்து காரத்துக்கு தேவையான பேட்டர் ரெடி ஆகிடுச்சு, ஸ்வீட்டுக்கு தேவையான பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த க குழி பணியார கல்லில் வந்து அப்படியே ஊற்றி எடுத்தோன்னா அழகான சூப்பரான சுவையான பணியாரம் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம எதை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் ஸ்வீட்டில் தான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுனால ஸ்வீட் குழி பணியாரமே நம்ம ஃபஸ்ட்டு செஞ்சிடலாம். இப்போ இதுக்குள்ளே நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு கல்லுலலாம் வந்துட்டு எண்ணெய் நல்லா ஊற்றி ஊற வச்சுருக்கோம். இப்படி ஊற்றிடலாம் வாங்க. வாவ், அந்த அவுட்டில் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கு பண்ணீங்க பார்த்தீங்களா? இப்போ நம்ம அடுத்ததாக தான் வந்து இந்த காரப்பழம் ஊற்றிடலாம்.
நம்மளோட டேஸ்டியான, சுவையான, அழகான, டெம்டிங்கான குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலி எதிர்பார்த்ததை விட வேற லெவல் செமையாக வந்துருந்துச்சு. ஆக்சுவலி இந்த கலர் நீங்களே பாருங்க, அப்படியே பார்க்குறப்ப நான் எப்படா சாப்பிடுவோம் அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ கிளைமேட் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம செம்மையாக இருக்கிறதுனால வந்து நாங்கள் அப்படியே சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க உங்கள் பேரண்ட்ஸ் ஹெல்ப்போட. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. பாய்.
இனிஸ் கலாட்டாஸின் அடுத்த தேடலுக்காக காத்திருங்கள்.